அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பாருங்கள். ஒரு படத்தில் விவேக் சொல்லுவார், அதாவது உங்களெல்லாம் எத்தனை பெரியார் வந்தாலும் திருத்தவே முடியாதுடா அப்படின்னு. அப்படி தான் இந்த நெடுஞ்சாலை விபத்து, மதுரை திருமங்கலத்தில் நடந்த விபத்து வந்து மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. 6 பேர் இறந்துருக்காங்க, அதில் ஒரு குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த வீடியோவில் இந்த காரில் வந்து இறந்தவங்க மேலே கூட அந்தளவுக்கு கரிசனம் வரமாட்டுது. டிரைவர் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் கார் விழுந்துருச்சு. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பாருங்களேன், ஒருத்தர் ஒரு ரோட்டில் எவ்வளோ ஓரமாக போக முடியுமோ அவ்வளோ ஓரமாக போய்கிட்டு இருக்காரு. வந்த ஸ்பீடில் அவரை இடித்து அவர் ஒரு 50-60 மீட்டர் தள்ளி போய் விழுந்து அவரும் இறந்துருக்காரு. அவரெல்லாம் நினச்சி பார்த்தா வந்திருப்பார். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஒரு சில பேர் ஒரு சில நியூஸில் வந்துட்டு பிரேக் பிடிக்கலை அதனால் வந்து மோதிட்டாங்கன்றாங்க. இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு காரணமே வந்து பார்த்திங்கன்னா வந்த ஸ்பீடு தான். அவ்வளோ ஸ்பீடாக வந்து பாவம் அந்த மனுஷன் மேலே மோதி அந்த மனுஷன் செத்ததும் இல்லாமல் மோதினவங்களும் 5 பேர் வந்து ஸ்பாட் அவுட் ஆயிருக்காங்க. பார்க்கவே மிக கொடூரமான ஆக்சிடெண்ட் மாதிரி தெரியுது. எல்லாம் எவ்வளவோ சிசிடிவி காட்சிகளை நம்ம வீடியோக்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அந்த பைக்கில் வந்தவரை பார்க்கும்போது அவ்வளோ கண் கலங்குற மாதிரி இருந்தது. இப்படி தானே நம்ம அப்பா, நம்ம அண்ணன், நம்ம எல்லாருமே நம்ம ஸ்லோவாக போய்க்கிடுவோம்பா, நம்ம ஒரு ஓரமாக போய்க்கிடுவோம், நம்ம எந்த பம்பத்துக்கும் போக வேணாம், அப்படி தானே போய்கிட்டு இருப்போம். நமக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னா அது எவ்வளோ வலி ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான் இவருடைய இறப்பு நமக்கு வந்து ஏற்படுத்துது. ரொம்ப பேர் திமிர் எடுத்து போய் அப்படி தான் சொல்லணும். ஹைவேஸ் அப்படிங்கிற பேரில், ஹைவேஸ்னால் ஒரு ஸ்பீடு லிமிட் வச்சுருக்காங்கல்ல, கார்லாம் 150 160 ஸ்பீடில் நம்ம ஒரு பைக்கில் போகிறோன்னா நம்மளை கீழே தள்ளி விடுற அளவுக்கு அந்த வண்டியோட ஸ்பீடோட காற்று வந்து நம்ம மேலே இருக்குது. அவ்வளோ கொடூரமாக வந்து பார்த்திங்கன்னா காருங்க ஓட்டுறாங்க. அதுக்காக ஸ்பீடாக போகிறவங்களுக்கு என்ன மரண தண்டனையாக கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். கொடுக்கக்கூடாது. முடிஞ்சளவு அதிகபட்ச தண்டனை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தா தான் திருந்துவாங்க. ஒரு லிமிட்டுன்னு வச்சுருக்கோம், அந்த லிமிட்டை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம வீட்டில் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து சொத்துக்களை பறிமுதல் பண்ணி ரோட்டில் தெரிய விடணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆமாம், இந்த மாதிரி ஏதாவது சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுத்தானே திருந்துவாங்க. ஒரு குழந்தை, எதுவுமே அறியாத ஒரு பச்சை குழந்தை இறந்துருக்கு வந்த ஸ்பீடு காரணத்தினால. 50-60 மீட்ரு போய் தள்ளி விழுந்த இந்த காரு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இந்த சாலை விபத்துகளை குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்தே ஆகணும். எடுக்கலை அப்படின்னா டெய்லி இந்த மாதிரி நம்ம உயிரிழப்பை சந்திச்சுட்டே தான் வருவோம். அதுவும் நம்ம தான் காரணம், நம்ம வர ஸ்பீடு தான். ஒரு காரணம் ஸ்பீடு இருக்குன்னா அதாவது நம்மளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கார் வந்த ஸ்பீடு பகுதி வந்து ரெண்டு நம்ம டிவைடர், அதாவது லெஃப்ட் ரைட்லாம் பிரியும் தெரியுமா, ஒரு சிக்னல் மாதிரி ஒரு பகுதி, அந்த இடம் வரப்போகுதுன்னு முன்னக்கூட்டியே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அவ்வளோ ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவி மனுஷனை கொன்னுட்டு தாங்களும் வந்து செத்துருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு கார் ஓட்டுறவங்க எந்த வாகனமாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக ஸ்பீடு போகாதீங்க. போனது மட்டும் இல்லாமல் உங்கள் எவ்வளோ ஸ்பீடாக இருந்தாலும் உங்கள் கண்ட்ரோலில் எது நடந்தாலும் நம்மளால் வண்டியை நிப்பாட்ட முடியும்.
சொல்லுவோம்ல, செல்ஃப் கண்ட்ரோல் நமக்கு வண்டி ஓட்டும் போது அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே முடிஞ்சளவு இயக்குங்க. எவ்வளோ தான் ஒரு ஓவர் ஸ்பீடு போயிட்டால் யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அரசாங்கமும் இந்த விஷயத்தை வந்து உத்து நோக்கி கவனித்து ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். சாலை விபத்தை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல முடிவை கொண்டு வாங்க, நல்ல தீர்ப்பை கொண்டு வாங்க, நல்ல தீர்வை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன்.